உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் அன்பான சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கடவுள் நிச்சயமாக உங்கள் யாவரையும் நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். ஏன்னா அவருடைய பிள்ளைகளை ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்துவதில்லை. அவருக்கு நம்ம உண்மையா இருந்தா போதும், கடவுள் மீதியான காரியத்தை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். தெய்வ பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகளுக்காக அதிகமாக நீங்கள் பிரயாசப்படலாம். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக சில பெற்றோர்கள் மிகுந்த பாரப்பட்டு நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம். சமீப நாட்களாக பெற்றோரும் பிள்ளைகளை குறித்து தேவனுடைய வார்த்தைகளை தொடர்ந்து நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், காலை வேளையில அதற்குண்டான தெய்வ செய்திகளை 11 மணிக்கு நீங்கள் பார்க்கும் பொழுது அதில் கர்த்தருடைய வார்த்தைகளையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்மையும் கடவுள் எப்படி வழி நடத்த வருகிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு அது மிகவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன பண்றோங்க, தகப்பனுடைய சோதனைகளை சகிப்பதற்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுகிறோம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்துல 1வது வசனம் சொல்லுகிறது, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளையை காக்க கடவது. இன்னைக்கு நிறைய பேருக்கு எப்படின்னா, தெய்வ வார்த்தைகளை கேட்கிறோம், தெய்வ சத்தங்களை கேட்கிறோம். ஆனா அந்த வார்த்தையை அந்த ஏற்றுக்கொண்ட அந்த கட்டளையின்படி நம்ம நிறைய பேர் நடக்க மறுக்கிறோம். யாராவது எதையாவது பேசினா கூட நம்ம கடவுளுடைய வார்த்தைக்கு தான் ஒப்பிட்டு நம்ம என்ன பண்றோங்க, வாக்குவாதங்கள் விதண்டாவாதங்கள் பண்றோம். இன்னும் நிறைய பேருக்கு கடவுளுடைய சித்தம், தெய்வ சித்தம் என்பதை நாம் அறிந்தும் புரிந்து கொள்ள முடியாமல் நாம் காணப்படுகிறோம்.
கடவுள் ஏன் அவருடைய வார்த்தைகளை நம்மை கேட்க சொல்லுகிறார்? அதற்காக ஏன் ஆண்டவர் தேவ மனிதர்களை அபிஷேகம் பண்ணுகிறார்? தேவனுடைய ஆலயங்களை எதற்காக அவர் உருவாக்கி கொடுக்கிறார்? அதில் வரக்கூடிய ஜனங்களை ஏன் ஆண்டவர் ஆலயத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்? அங்கு இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் அந்த போதனை கேட்கணும். கண்டித்து உணர்த்தி அன்பும் தேவனுடைய பாசத்தையும் பாவத்தினுடைய எச்சரிப்புகளையும் கீழ்ப்படிய தன்மைகளும் எல்லாவற்றையும் குறித்து பேசக்கூடிய ஒரு ஸ்தலம் தேவனுடைய ஆலயம் என்கின்ற பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்தில் சில நேரம் கடினமாக காணப்படும். சில வாத்தியார்கள் கடினமாக இருப்பார்கள். நாம் படிக்கும் போது இல்லையா, ஒரு டீச்சர்கள் சில பேர் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க, சில பேர் முரட்டாட்டமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த சாஃப்டா ஹேண்டில் பண்றவங்ககிட்ட நீங்க பாத்தீங்கன்னா ஏமாத்திடுவாங்க. இந்த முரட்டாட்டமாக இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த பிரச்சனைகள் அவன் அந்த காரியங்களை சந்திக்கும் பொழுது இந்த முரட்டாட்டமாக கண்டித்து எச்சரிக்கப்பட்ட அந்த வார்த்தை அவனுக்கு அன்றைக்கு உதவிகரமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை வார்த்தைகளாக நீங்கள் ரசித்து ருசிக்கணும். இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்றாங்க, வார்த்தைகளை நம்ம பெரிய மேதைகள் போல, பெரிய அறிவுக்கு உகந்தவர்களை போல, நிறைய வேதங்களை சரியாக நல்லா புரிந்து புரிதலை கற்றுக்கொண்டவர்களை போல நம்ம இன்னைக்கு நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்கிறோம். என் கட்டளையை காத்துக்கொள் கடவன்ற கவனிங்க, தேவனுடைய வார்த்தையினுடைய அந்த வசனமானதை காத்து கொண்டு அதன்படி நம்ம செயல்படுத்துகிறவர்களாக தான் இருக்க வேண்டும். அதற்கு விதண்டாவாதம் பேசுகிறவர்களாக நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, ஒரு காலத்தில் இருக்கக்கூடாது. பள்ளிக்கூடத்துல நம்ம பிள்ளை போய் படிக்கும் போது அந்த டீச்சர் சரியில்லை கமெண்ட் பண்ணும்போது அந்த பெற்றோர்கள் நீங்க கேட்டீங்கன்னா அந்த பிள்ளை என்ன பண்ணாதுங்க, அந்த காரியத்துல வளர்ச்சிக்கான பாதை இருக்காது. அவங்க சொல்றது கெட்டதோ நல்லதோ கண்டிக்கிறாங்களோ அதன்படி நீ செயல்பட வேண்டும் என்பதுதான் அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்கு நீங்க என்ன பண்ண போதிக்கணும். நான் இப்படி உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் சபைக்குள் உங்கள் தேவனுடைய ஊழியர் மூலமாக சில கடினமான வார்த்தைகள் வசனங்கள் புறப்பட்டு உங்களை எச்சரிப்புக்காகவும் இல்ல உங்களை குறிச்சே கூட வர்றதாக இருந்தா கூட அதை நீங்க என்ன பண்ணணுங்க, கடவுள் என்னிடத்தில் ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார், அவருடைய சித்தத்துக்கேற்றபடி நான் இன்னும் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் தகப்பன் பிரியப்படுகிறார். அதற்கு தான் என் ஆண்டவர் தெய்வ மனிதர்கள் மூலமாக சில காரியங்களை போதிக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அதன்படி நீங்க என்ன பண்ணணும், செயல்பட வேண்டும். அதுதான் சத்தியத்தை படிக்கக்கூடிய, சத்தியத்துல வளரக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சி. அந்த வளர்ச்சி இல்லாத எப்ப தெரியும்னா, ஒரு ஊழியர்கள் பேசுகிற வார்த்தைகள் அது நமக்குன்று வரும் பொழுது சுயம் அங்க வந்துடுது. அப்போ உனக்குன்னு வரும்போது, உங்களுக்குன்னு வரும் பொழுது, அப்ப அந்த காரியத்துக்குள்ள நீங்க ஒரு ஈடுபாடு இருந்திருப்பீங்கன்னு தான் அர்த்தம் இல்லையா? என்னதான் பேசுறாங்க, என்னதான் ஒரு காரியங்கள் தேவனுடைய வார்த்தை வருதுன்னா, அப்ப தேவ வார்த்தை எதற்காக நம்மை நோக்கி வருகிறது? அப்ப அந்த இடத்துல ஏதோ ஒரு காரியத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், செயல்பட்டு இருக்கிறோம். அந்த செயல்பாடுகளை கடவுள் என்ன பண்றாரு, வெளிப்படுத்துகிறாரு. அப்ப நம்ம என்ன நினைப்போம், நம்மளை தனிமையா கூப்பிட்டு தனித்து கூப்பிட்டு பேசினா நம்ம அது ஒருத்தரை சார்ந்து சபை அல்ல இல்லையா? சபைக்குள் பல குடும்பங்கள், பல மக்கள் வருவாங்க. இந்த வார்த்தை உங்களை போல பலர் கூட பேசியிருக்கலாம், இல்ல பலர் பேசாம பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். அப்ப இந்த வார்த்தை கேட்கும் போது அவர்களுக்கு என்ன நடக்கும், ஒரு பயம், ஒரு நடுக்கம் ஏற்படும். அப்ப நம்ம இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஆண்டவர் யூதாஸ்காரனை பார்த்து சொல்லும்போது சொல்வார், அவன் பிறக்காமல் இருந்திருந்தா நலமா இருக்குன்னு சொல்றார். ஏன் எந்த நிமிடத்துல சொல்றாரு? கடைசி நிமிடத்துல அதை சொல்றாரு. அப்ப அதை யாருக்கிட்ட சொல்றாரு? சீசர்கிட்ட சொல்றாரு. அப்ப சீசர்கள் எல்லாரும் நான் தான் கட்டி கொடுக்க போறேன், நான் தான் கட்டி கொடுக்க போறேன்னு கேட்டேன். அப்ப அங்க அந்த ஒரு நபர் இருக்கிறனால அந்த ஒரு நபர் நிமித்தமாக அங்க கூடி இருக்கிற அத்தனை பேருக்கு இந்த செய்தி போகிறது. அதை தெய்வ பிள்ளைகள் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். அப்ப வார்த்தைகளை நீங்கள் சரியாக புரிந்துகிட்டீங்கன்னா எந்த ஒரு வார்த்தையும் என்னை நோக்கி வருகிறது என்று சொன்னால் கடவுள் என்னை இன்னும் மாற்ற வேண்டும், இன்னும் உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை குணத்துக்குள்ள நீங்க கடந்து வந்துருவீங்க. அது இல்லைன்னா அந்த சுய என்ன பண்ணுங்க, நம்ம மேல எழும்பும். அது எரிச்சலாக, கோபமாக, பகைகளாக நம்மள என்ன பண்ணும், அதை உருவெடுத்து அதை கர்ப்பம் தரித்து என்ன பண்ணும், நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அன்பின் தன்மையை மாறி ஒரு உக்கிரம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுவோம். அதனால என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைகள் போதனைகளை கேளுங்க.
அவருடைய கட்டளைகளை கை கொண்டு எந்த ஒரு எச்சரிப்புகள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு மனதார எனக்குள் இருக்கக்கூடிய அந்த காரியத்தை மாற்றி இன்னும் கடவுளுக்கு நான் பிரியமாக வாழணும் என்கிற எண்ணத்தோடு வாழுங்கள். கடவுள் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you.